DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு தீராத விக்கல், ஹிக்கப் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடு ராத்திரியில் இந்த விக்கல் வரும். பகலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஹிக்கப்னு சொல்லக்கூடிய விக்கல் வரும். மாத்திரை சாப்பிடுவாங்க, ஊசி போடுவாங்க, அது வந்து குறையவே குறையாது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது நொடிக்கு நொடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன காரணங்கள் நம்ம சொல்லலாம்? நிறைய மருத்துவத்தில் நிறைய காரணங்கள் இருக்குது. குறிப்பாக இதில் சொல்லணும்னா வேகமாக சாப்பிட்றது, ரொம்ப வேகமாக தண்ணி கட கட கடன்னு குடிப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப காரமான உணவு சாப்பிட்றது, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, அதே போல் ரொம்ப ஸ்பைசியான உணவை வந்து நிறைய சாப்பிட்றது. அடுத்தது ஆல்கஹால் அதிகமாக பயன்படுத்துறது, ஸ்மோக்கிங் அதிகமாக பயன்படுத்துறது, மலச்சிக்கல் பிரச்சனை, பதட்டம், ஒரு விதமான படபடப்பு, பதட்டம், மன அழுத்தம் இருந்தால் கூட இந்த மாதிரி ஹிக்கப் வரலாம். அதே போல் நாள்பட்ட மலச்சிக்கல், வயிற்றில் பிரச்சனை, மலம் ஒழுங்காக போகாமல் கழிவுகள் வந்து தேக்கம் இருந்தால் கூட மலக்குடலில் இந்த விக்கல் வரும். தூக்கம் இல்லாமல் போனால் எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், அதே போல் பைகார்பனேட்டு, கால்சியம், இதெல்லாமே வந்து குறையிற போது, அதாவது அந்த அளவிலிருந்து குறையிற பொழுது பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாக கூட இந்த ஹிக்கப் வந்து ஏற்படலாம். அடுத்தது அந்த நிறைய கேஸ் சேர்ந்த பானங்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க, கண்ட நேரம் சாப்பிடுவாங்க. இது போன்ற நிலைகளில் அதே போல் தூக்கம் இல்லாமல் இருந்தால், தண்ணி வந்து ரொம்ப குறைவாக குடிக்கிறவங்க, இது போன்ற நிலைகளில் இந்த ஹிக்கப்னு சொல்லக்கூடிய விக்கல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதை போக்கக்கூடிய மருந்துகள், கை மருந்தாக என்ன இருக்குது? ஊசி போட்டால் கூட நிற்கிறதில்ல. 2 நாள் 3 நாள் அப்சர்வேஷனில் ஹாஸ்பிட்டலில் அவங்கள அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் படிப்படியாக அந்த விக்கல் குறையுது. சித்த மருத்துவத்தில் அல்லது கை வைத்தியமாக அல்லது வீட்டு வைத்தியமாக நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், துளசி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். துளசியை வேரோடு நம்ம அதை எடுத்து சுத்தப்படுத்தி சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் காய வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். முழு துளசி செடி. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் அரிசி திப்பிலையும் வாங்க. அந்த அரிசி திப்பிலையும் சித்த மருந்து கடைகளில் வாங்கி இந்த ரெண்டையும் சுத்தப்படுத்தி, இப்போ ஒரு 100 கிராம் துளசி சூரணம் அப்படின்னு சொன்னால் அரிசி திப்பிலி ஒரு 100 கிராம், ரெண்டும் ஒரே அளவு எடுத்து அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்கணும்.
துளசி செடி சூரணம் ஒரு 100 கிராம், அரிசி திப்பிலி சூரணம் ஒரு 100 கிராம், ரெண்டையும் அரைச்சி சலித்து அதற்கு பிறகு ஒன்றா கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். துளசி திப்பிலி சூரணம் அப்படின்னு எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கோங்க. எப்பொழுது யாருக்கு எந்த நேரத்தில் அந்த விக்கல் ஏற்பட்டாலும் இந்த சூரணத்தை, அதாவது துளசி அரிசி திப்பிலி சேர்ந்த சூரணத்தை வயதுக்கு தக்கவாறு 1 கிராம்லேருந்து 2 கிராம் எடுத்து தேனில் கலந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை நம்ம தொடர்ந்து இதை விக்கல் நிற்கிற வரலையும் கொடுக்கலாம். ஒரு நாள் 2 நாளில் 2 வேளை 3 வேளையே அந்த விக்கல் குறையும். அதற்கு பிறகு சித்த மருந்துன்னு பார்த்தீங்கன்னா மயில் இறகாதி சூரணம் அப்படிங்கிற மருந்து இருக்குது. மயில் இறகாதி வந்து சுட்ட சாம்பல், மயிலிறகு சுட்ட சாம்பல், அதே போல் சீரகம், அதே போல் திப்பிலி, இந்த மூன்றும் சேர்ந்த மயிலிறகு சுட்ட சாம்பல், திப்பிலி, சீரகம், இந்த மூன்றும் சேர்ந்த மயில் இறகாதி சூரணம். இதையும் நம்ம கை மருந்தாக மருத்துவர் ஆலோசனையோடு வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு விக்கல் வரும்பொழுது 1 கிராம்லேருந்து 2 கிராம் எடுத்து அதை தேனில் கலந்து கொடுக்கலாம். அல்லது இஞ்சிச்சாறு துளசிச்சாறு தேன் கலந்து கொடுக்கலாம். அல்லது சுக்குப்பொடி தேன் கலந்து கொடுக்கலாம். அல்லது இஞ்சிச்சாறும் வெறும் தேனும் கலந்து நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரியான கை முறை வைத்தியங்களையும் நம்ம இந்த விக்கலுக்காக பயன்படுத்தினா நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.